பல பேருடைய ரத்தத்தை அவருக்கு கொடுத்தார்கள். அதிலே அதனால்தான் ரத்தத்தின் ரத்தங்களே என்று சொன்னார். அப்படி ரத்தம் கொடுக்கப்பட்ட ரத்தம் இன்னார் ரத்தம் இன்னார் ஜாதி என்றெல்லாம் இல்லை. அதனால்தான் புரட்சி தலைவர் தன்னுடைய தொண்டர்களை தன் ரத்தம் போல் காத்தார். தன்னுடைய ரத்தத்திற்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதை தொண்டர்களுக்கு கொடுத்தார். அவர் வழியில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே என்று சொல்வார். ஏனென்றால் ஒரு தொண்டனையும் சட்டமன்ற உறுப்பினராக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினராக்கலாம், அமைச்சராக்கலாம். ஏன் ஒரு சாதாரண தொண்டனாகிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை கூட முதலமைச்சராக்கியவர் புரட்சி தலைவி அம்மா. அப்படி தொண்டனுக்கு மரியாதை கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்றைக்கு நயவஞ்சகத்தால், சூழ்ச்சியால், சந்தர்ப்பவாதத்தால் அண்ணனே ஒத்துக்கொண்டார், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கட்டும் என்று. 2021 தேர்தலில் பல வாக்குவாதங்களுக்கு பிறகு கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், புரட்சி தலைவர் புரட்சி தலைவி என்னப்படி இந்த கட்சி 100 ஆண்டு காலம் தொடர வேண்டும், ஆட்சியில் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எடப்பாடியே முதலமைச்சராக இருக்கட்டும் என்று ஒத்துக்கொண்டார். 2021 டிசம்பரில் ஒரு வாக்கு மூலமாக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஆனால் முதலமைச்சராக இருந்து பல ஆயிரம் கோடி சம்பாதித்த எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சியை தான் சொந்த சொத்தாக்கி விட வேண்டும், எல்லோரையும் அடிமைப்படுத்தி விட வேண்டும். இங்கே மனோஜ் பாண்டியன் சொன்னது போல் சர்வாதிகார எண்ணத்தில் எல்லோரும் சொல்வார்களே, எலும்பு துண்டை தூக்கி வீசினார் எதோ ஓடி கவ்வும் என்று. அப்படி சில பேர் எடப்பாடி தூக்கி வீசிய எலும்பு துண்டை கவ்வினார்கள். அதனால் ஒற்றை தலைமை என்று மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே சொன்னார்கள். அன்றைக்கு நாங்களெல்லாம் எதிர்த்தோம். மீறினார்கள், பொதுக்குழுவை வைத்தார்கள். பொதுக்குழுவை அண்ணன் கையெழுத்து போடாமல் நடத்த வேண்டாம் என்று சொன்னோம். அதற்கும் அண்ணன் ஒத்துக்கொள்ளாமல் நடத்தட்டும், ஏனென்றால் இந்த கட்சி என்ன நடக்கிறது என்பதை பொதுக்குழுவில் பார்ப்போம் என்றுதான் அன்றைக்கு பொதுக்குழு நடத்துவதற்கே அண்ணன் கையெழுத்திட்டார்கள். பொதுக்குழுவிலே தீர்மானம் கொண்டு வந்தார்கள். நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
எப்படி அண்ணா புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கட்டி காத்த அந்த இயக்கம் இன்றைக்கு ஒரு சாதாரண பொதுமக்கள் ஒருவர் பார்த்தால் நாம் எப்பொழுது ஒன்று சேர்வோம், நாம் சேர்ந்து விட்டால் 40 தொகுதியை நாம் வெற்றி பெற்று விடலாமே, ஏன் இந்த எடப்பாடி இப்படி செய்கிறார் என்றுதான் கேட்கிறார்கள். தொண்டர்களுடைய உணர்வு அது. கட்சி நல்லாக இருக்க வேண்டும். இன்றைக்கு திமுக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கிறது. அண்ணா திமுக ஆட்சி அம்மா புரட்சி தலைவர் ஆட்சி போல் இந்த இயக்கம் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஒவ்வொரு தொண்டரும் நினைக்கின்றான். எடப்பாடியை தவிர்த்து எடப்பாடியோட கூட இருக்கிற அமைச்சர்களாக இருந்தவர்கள் அவருடைய காசு பணத்திற்கு ஆசைப்பட்டு சென்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒன்றாக இணைய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே எண்ணம், நாம் இந்த கட்சியின் தலைவராக இருக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த கட்சி அழிந்தாலும் நமக்கு கவலை இல்லை, பல தலைமுறை சொத்துக்களை நாம் சேர்த்து விட்டோம் என்ற பண திமிரில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அந்த திமிரை அடக்கக்கூடிய சக்தி அதிமுக தொண்டனுக்கு இருக்கிறது. தொண்டர் நினைத்தால் எடப்பாடி பழனிசாமி திமிரை அடக்கலாம். அதனால்தான் இந்த தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழு கூட்டம் மாவட்டந்தோறும் நடைபெறுகிறது. இன்றைக்கு இந்த தொண்டர்களுடைய எண்ணத்தை நிறைவேற்ற நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பூத்து கமிட்டி போட வேண்டிய நிர்வாகிகளை திருச்சி மாவட்டம் எப்பொழுதுமே திராவிட இயக்கத்தின் தலையாய மாவட்டமாக இருந்த மாவட்டம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அண்ணா 67 அண்ணாவை கடுமையாக திட்டினார் தந்தை பெரியார். கண்ணீர் துளிகள் என்றார். மிக மிக கேவலமான வார்த்தைகளால் சொன்னார். ஆனால் முதலமைச்சர் வெற்றி பெற்றவுடன் திருச்சியை நோக்கிதான் அண்ணா வந்து பெரியாரிடம் ஆசி பெற்றார். அப்படி ஒரு உகந்த உத்தமமான இடம் திருச்சி மாவட்டம். இந்த திருச்சி மாவட்டத்திலிருந்து சொல்கிறேன், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் OPS அவர்கள் காட்டுகின்றவர் தான் வெற்றி பெறுவார். எடப்பாடி பழனிசாமி அரசியல் இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு முடிந்துவிடும். இந்த இயக்கத்தை காக்க தொண்டர்களாகிய நீங்கள் ஒற்றுமையுடன் இந்த இயக்கத்தை காக்க பாடுபட வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி.